மயிலாடுதுறை நகரில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழையின் காரணமாக மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள வரதாச்சாரியார் பூங்காவில் இருந்த தூங்குமூஞ்சி மரம் வேரோடு சாய்ந்தது. இந்த மரம் மின்சார டிரான்ஸ்பார்மர் மீது விழுந்ததில் பலத்த சத்தத்துடன் வெடித்தது. இதில் மரம் மற்றும் அங்கிருந்த மின்கம்பம் உடைந்து பூங்காவை ஒட்டியுள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோக்களின் மீது விழுந்ததால் சுந்தர், மாதவன், தூண்டிவீரன், கபிலன் ஆகியோருக்கு சொந்தமான நான்கு ஆட்டோக்கள் சேதமடைந்தது. மின்வாரிய ஊழியர்கள் சரி செய்யும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை தீயணைப்பு நிலைய வீரர்கள் மரமறுக்கும் கருவிகள் கொண்டு மரத்தை அகற்றி வருகின்றனர். இந்த சம்பவம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் ஆட்டோ ஓட்டி வரும் ஓட்டுநர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையத்தில் தூங்குமூஞ்சி மரம் மற்றும் மின்கம்பம் சாய்ந்து விழுந்ததில் நான்கு ஆட்டோக்கள் சேதமடைந்தன.